வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு உங்கள் கேள்விக்கான பதில் நேரம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ ஏன் வரமாட்டேங்குது, போட முடியலனால, வேலைக்கு போகிற காரணத்தினால போட முடியல. வேலைக்கு போகிறீங்களான்னு கேட்டிங்க. ஆமாம், வேலைக்கு தான் போகிறேன். என்ன வேலைன்னு கேட்டிருந்தீங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வேலைங்க. அப்புறம் என்ன வந்து வீட்டிலே சின்னதாக ஒரு கேட்ரிங் சர்வீஸ் மாதிரியே வச்சுருக்கேன். தேவைன்றவங்களுக்கு கொடுப்பேன், கண்டிப்பாக செய்து கொடுப்பேன். ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை என் குடும்பத்திற்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். காலையில் வேலைக்கு போயிட்டு வர்றதால டைம் இருக்க மாட்டேங்குது. லைவ் போடவும் டைம் இருக்க மாட்டேங்குது, வீடியோ போடவும் டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால் வந்த உடனே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டு வேலை பார்க்க தான் கரெக்டாக இருக்குது. நம்ம வீட்டு வேலை பார்க்கணும், அப்புறம் பசங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? அதனால் பார்த்திங்கன்னா டைம் இல்லை. அதனால் வீடியோ வந்து தொடர்ந்து வர முடியலை, மன்னித்து கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு பார்க்கிறேன் வீடியோஸ் போடுற மாதிரி. ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க என்ன சமையல் இன்றைக்கி என்ன லன்ச்சு நம்ம பார்க்கலாம் வாங்க நம்ம வீட்டில். அப்புறம் என்னால் முடிந்த அளவுக்கு போராடி ஒரு வீடியோ டெய்லி உங்கள்கிட்ட வந்து சேர்க்கணுன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சில டைமில் என்னால் முடிய மாட்டேங்குது வீடியோ போஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா வெளியில் டவர் கிடைக்கிறது இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு வீட்டுக்கு வந்தால் தான் என்னுடைய வீடியோஸ் ஏதாவது எடுத்து போஸ்ட் பண்ண முடியுது. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பயும் போல் கொடுங்க. ஓகேங்களா? டைம் இருக்கும்போது கண்டிப்பாக சேனல் விசிட் வீடியோ பாருங்கள். டைம் இல்லாத காரணத்தினால் நிறைய நமக்கு வேலையெல்லாம் கெடுது. முடிந்த அளவுக்கு பார்க்கிறேன் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? போடுற வீடியோ தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை ஹைப்புன்னு ஆப்ஷனுக்கு பாயிண்ட் கொடுங்க மக்களே. அப்புறம் ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான பதில் வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் முடிந்த அளவுக்கு. ஓகேங்களா?
அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லன்ச் வந்து அரைக்கீரை தாங்க. பூண்டு போட்டு புளி வச்சு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கடைஞ்சாச்சு. நான் வந்து நல்லா ஒரு கொஞ்ச நேரம் வேக வச்சு ஒரு 2 பல்ஸு நல்லா மிக்சியில் போட்டு எடுத்துருவேன். கடையிற வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டேன், ஏன்னா டைம் இருக்காது எனக்கு. சாதம் ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருக்குது. அப்படியே ஆற வச்சு ஒரு 2 பல்ஸ் போட்டு அப்படியே கொஞ்சம் தாளித்து விட்டுட்டுனா கீரை நமக்கு ரெடி ஆகிடும். பசங்களுக்கு இது தாங்க லஞ்சு கொடுத்தேன். அந்த கேப்பில் பாப்பாவுக்கு தலையை சீவி விட்டாச்சு. கீரைக்கு கொஞ்சமாக தயிரும் அப்புறம் கீரையை நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துட்டேன் பாருங்கள். அப்புறம் மேட்சாக வந்து தொட்டுக்கு பார்த்திங்கன்னா முட்டை வறுவல் பண்ணியிருந்தேன். முட்டை வந்து எப்பயும் போல் மசாலா நல்லா டிப் பண்ணி வறுத்தாச்சு. லஞ்சு பார்த்திங்கன்னா அரைக்கீரை கடையல், முட்டை வறுவல், தயிர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.